விடாமுயற்சி ஏகே அவர்களுக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு மூவி சொல்லலாம். ஏன்னா இந்த படம் ஆரம்பிச்சிலிருந்து பயங்கரமான ஒரு சோதனை தான் ஏகே அவர்களுக்கும் ஏகே fans அவர்களுக்கும். ஒரு வழியாக அந்த படம் பிப்ரவரி ஆறாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இருக்கும்போது ஏற்கனவே ஒரு முதல் பாடல் வேற லெவலில் ஹிட் அடிச்சது. செகண்ட் சிங்கிள் இன்னைக்கு பத்து நாற்பத்தி அஞ்சுக்கு சரியா ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. பத்திக்குச்சு ஒரு ராஜத்தை தெரியுன்ற வரியோட ஆரம்பிக்கும் போது ரசிகர்கள் எல்லாருக்கும் பயங்கரமாக பத்திக்கிச்சா சொல்லலாம். ஏன்னா அனிருத் அவர்கள் தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு. இந்த பாட்டை கேட்கும் போது படத்தில் ஒரு பயங்கரமான உச்சகட்ட காட்சியில் இந்த பாடல்கள் வரும் போல இருக்கு. இருக்கும் பட்சத்தில் நம்ம அனிருத் அவர்களோட சம்பவம் மேலும் தொடருதுங்க. மகிழ் திருமேனி அவர்களோட ஸ்கிரிப்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா ஹாலிவுட் படத்தோட தழுவல் சொல்லி பயங்கர ரூமர்ஸ்கள் வந்தாலும் அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி சில நாட்களுக்கு முன்னாடி ட்ரைலர் வெளிவந்தது. இந்த ட்ரைலரை பார்க்கும்போது தெரியுது ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட வேற மாதிரி இருக்கும் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது கண்டிப்பாக சூப்பர் ஹீரோ சப்ஜெக்ட் இல்லைங்க. அதில் எதிர்பார்த்து இந்த படத்துக்கு யாரும் தயவு செஞ்சு வராதீங்கன்னு மகிழ் திருமேனி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த சப்ஜெக்ட் ஏகே அவர்களுக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷல். பொறுத்திருந்து பார்க்கலாம். செகண்ட் சிங்கிளை பற்றி உங்க கருத்து என்ன கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.